ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊற வச்ச வெந்தயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வயது வந்த பெண்கள் எல்லோருக்குமே வந்து இது ரொம்ப அவசியமான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வயது வந்த பெண்கள் எல்லோருமே வருத்தப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது மார்பகம் தாங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே வந்து அவங்க மார்பகம் தொங்க ஆரம்பிச்சிரும். அதுபோல் இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்க மார்பகம் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிற பெண்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து அது எடுப்பாகவே காமிக்காது. அதனால் அவங்க வந்து ரொம்ப வந்து வருத்தப்படுவாங்க. இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராடக்ட் இல்லை அப்படின்னா க்ரீமு, ஆயில் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்புறம் மசாஜ் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்குது. மார்பகத்தை பெரிதாக்கக்கூடிய நிறைய ப்ராடக்ட் வந்து இப்போ வந்து மார்க்கெட்லலாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக வந்து பக்க விளைவுகள் வருங்க. அதுக்கு தான் நாம் இன்றைக்கி இயற்கையாக சிம்பிளான ரெமடியை வந்து ரெடி பண்ணுறோம். இதுக்கு ஒரு பைசா கூட செலவு செய்ய வேண்டாங்க. நம்ம வீட்டு சமையலறையில் பய இருக்குதை பயன்படுத்தினாலே போதும், மார்பகம் வந்து உங்களுக்கு பெரிதாகும். தொங்கி போய் இருக்கிற மார்பகம் நேராக நிமிர்ந்து நிற்குங்க. இப்போ அந்த ரெமடி ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து பார்க்கலாம். நம்மளோட மார்பகம் சின்னதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா மார்பகத்தோட வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் சுரப்பு வந்து குறைவாக இருக்கிறதுனால தான் மார்பக வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. அதுபோல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற பெண்களுக்கு மார்பகம் தொங்கி போய் இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கும்போது மார்பகம் தொங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியான பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியதாக இந்த ஊற வச்ச வெந்தயங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கிட்டால் கூட போதும். அதை முத நாள் நைட்டே ஆனால் ஊற வச்சிடணுங்க. இந்த வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே மார்பகத்தை வந்து பெரிதாக்கும். வெந்தயத்தில் இருக்கிற நியூட்ரிஷனல் அப்படின்ற ஃபேட் வந்து உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் உற்பத்தியை அதிக அளவு சுரக்க வைக்குதுங்க. இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நமக்கு போதுமான அளவு கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்பகம் பெரிதாகும். அதுபோல் தொங்கி போன மார்பகம் உள்ளவங்க முதல் நாள் நைட்டே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சிருங்க. எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. காலையில் எழுந்ததும் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிடணும். இதை தொடர்ந்து நீங்கள் ஏழு நாளைக்கு சாப்பிடணுங்க. வெந்தயம் குளிர்ச்சி தன்மை கொண்டது, உடல் வெப்பத்தை வந்து குறைக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியை வந்து பெருக்கும். மார்பக தசை பகுதிகளை வந்து வலுப்படுத்துங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிடணும். நிச்சயமாக மார்பகம் வந்து பெரிதாகும். தொங்கி போன மார்பகம் வந்து உங்களுக்கு நேராக நிமிர்ந்து நிற்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை போட்டு நல்லா ஊற வச்சுருங்க முதல் நாள் நைட்டு. மறுநாள் காலையில் வெந்தயத்தை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. உங்களுக்கு மார்பகத்தில் இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கணும். உங்களுடைய மார்பகத்துக்கு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மசாஜ் மாதிரி பண்ணணும். இது மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் மார்பகம் பெரிதாகும், தொங்கி போன மார்பகமும் எடுப்பாக தெரியுங்க. இதை நைட்டு அப்ளை பண்ணவே கூடாதுங்க.
ஏன்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதனால் வந்து உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நைட் நேரத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் குளிக்கக்கூடாது. காலையில் வந்து குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் மசாஜ் பண்ணணும். அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து குளிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு மெத்தடில் எதுனாலும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்கள் மார்பகம் பெரிதாகிறதுக்கும் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. அது இயற்கையானது, எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயம் வந்து ரொம்பவே நல்லது. எல்லாருடைய வீட்லையும் எல்லாருடைய கிச்சன்லையும் இருக்கக்கூடியது தான். அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி ஈஸியாக வந்து இதை ரெடி பண்ணி செய்யலாம். So try.